ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க மொத முதல் சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பெல்லம்பிக்கங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞன் கவிக்கையன் முதுகிட்டி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் ியா பார்த்து போட்டேன் வீட்டில அது பார்க்க வந்த மாட்டிக்கு கூட்டுல கல்லியா பார்த்து போட்டேன் வீட்டில அது பார்க்க வந்த மாட்டிக்குச்சு கூட்டுல யத்தை இருந்த சோல்முனை போட்ட அவர் செய்தில இவாயத்தை இருந்த சோல்முனைப்பட்டு அவர் செய்தில நான் கேட்டுக்கிட்டேன் என்னுடைய காதில படம்பிக்கா எனக்கும் வேற வழியில இவளது கால் எனக்கும் வேற வழியில் தனியா விட்டுப்பட்டு போகவோ முடியல பச்சை கைலியா ஆ ஆ பச்சை கைலியா ஆ ஆ பச்சை கையிலே பார்த்து போட்ட வீட்டுல அது பறந்த வந்த மாட்டி திச்சு கூட்டுல

ிருக்கிறவர் பொ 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 வீட்டுக்குள்ளாயிருக்கிறவர் பொம்பல வெளிய வந்தாடு வாய்வாம்பல அண்ணதே சொல்லுவா திரிப்புல சொன்னதே சொல்லா தாய புல்ல பச்ச கைலிய ஆ பச்சக்கிய ஆ பச்ச கையிலையா பார்த்த போட்டீச்சல அது பறந்த வந்த மாட்டிக்கு கூட்டுல ਕੀ ਆ ਪਾਤ ਪਟ ਪਟ ਵੀਟਲਾ ਆਦੇ ਪਰੰਦੇ ਵੰਦੇ ਮਾਟੀ ਕੀ ਚੂਟਲਾ